காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 53. சாவித்ரி காயத்ரி நாரதர் விஷயம். பிரம்மாவுக்கு 3 பத்னிகள். சரஸ்வதி ஒருத்தி, காயத்ரி, சாவித்ரி என்று இன்னும் 2 பேர். காயத்ரி மந்திரம் என்ற தலை சிறந்த மந்திரத்தின் வெளி ரூபமாக இருக்கப்பட்ட சந்தஸ்தான் காயத்ரி. அதன் உள் உயிராக இருக்கிற ஜோதி சக்திக்கே சாவித்ரி என்று பெயர். சகல வேதங்களுக்கும் சாரமாக உள்ள மந்திரத்துடன் சம்பந்தப்பட்ட போதிலும் அந்த 2 பேருக்கும் கோயில் இல்லை. காரணம் மேலே சொன்னதுதான். பதிக்கு இல்லாதது தங்களுக்கும் வேண்டியதில்லை என்று அவர்கள் வைத்து விட்டதுதான் காரணம். இப்படி பார்த்து கொண்டு போகும்போது நாரதருக்கு கோயில் இல்லாததற்கும் காரணம் தெரிகிறது. விஷ்ணுவின் அடியார்கள் பாகவத உத்தமர்கள் என்று எடுத்தால் நாரதர் டாப்பில் நிற்கும் ஒருவர். பக்தி சூத்திரமே அவர் பண்ணியதுதான். கலிக்கு சங்கீர்த்தனம்தான் பிரத்யேக மோட்ச மார்க்கம் என்னும்போது சதா சர்வ காலமும் வீணா கானத்தோடு பகவன் நாம கீர்த்தனம் பண்ணி கொண்டிருக்கும் அவருக்குத்தான் ஊருக்கு ஊர் கோயில் இருக்கணும். ஆனாலும் கோயிலே இல்லை என்றால் என்ன காரணம்? தகப்பனாரான பிரம்மாவுக்கும் 3 தாயார்களுக்கும் ஆலயம் இல்லாத போது பிள்ளை மட்டும் ஆலயத்தில் வசிப்பாரா? மாதா பிதாக்களுக்கு இல்லாதது தமக்கும் வேண்டாம் என்று சத்புத்திர தர்மத்தை அவர் பின்பற்றுகிறார். பொதுவாக இன்னொரு காரணம் தோன்றலாம். தக்ஷ பிரஜாபதிக்கு அவரிடம் கோபம் வந்து நீ நின்ன இடத்திலே நிற்காம சுத்திண்டே இரு என்று சபித்தான். அதனால்தான் அவர் திரிலோக சஞ்சாரி என்னும்படியாக ஓடிக்கொண்டே இருக்கிறார் என்று கதை உண்டு. சுற்றி கொண்டே இருப்பவரை, இருக்க வேண்டியவரை ஆலயங்களில் பிரதிஷ்டை பண்ணி எப்படி உட்கார்த்தி வைப்பது? குருவில் ஆரம்பித்து எங்கெங்கேயோ திரிலோக சஞ்சாரம் பண்ணிவிட்டு நாரதரில் வந்து நிற்பதும் பொருத்தந்தான். அவர்தான் சங்கீர்த்தன குரு, தியாகையர்வாளின் குரு. குருவாகவும் இருந்து கொண்டு அதே சமயம் கலி சந்தரணம், கலியை தாண்டுவது என்று இந்த யுகத்துக்கு ஸ்பெஷலாக உள்ள மந்திரத்தை முதல் முதலாக பெற்றுக்கொண்ட சிஷ்யராகவும் அவர் இருக்கிறார். எல்லாரும் எக்காலமும் எங்கே வேண்டுமானாலும் சொல்லக்கூடிய அந்த மந்திரம் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்பதுதான் அந்த நாமம். தகப்பனாரான பிரம்மாவிடமிருந்தே நாரதர் இந்த மந்திரத்தில் உபதேசம் பெற்றிருக்கிறார்.